இன்னைக்கு மோஸ்ட் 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 டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ். ஸோ எனக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வருது. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். ஸோ இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா நியூவா வந்திருக்குங்க. நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷனுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தாராளமா நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு ஃபிஃப்டீன் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரில pure cotton saree collections. Material உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இது நியூவா பாக்குறவங்களுக்காக சொல்றேன். இது பாத்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ல வரும். இந்த சாரி உள்ள பாத்தீங்கன்னா இந்த வேல்தாரி லைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன்ஸ் வந்து ஒரு செயின் மாதிரி வந்திருக்குங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃபிளவர் புட்டாஸ் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். சோ இந்த மாதிரியான வேல்தாரி நம்ம இது வரைக்குமே கொண்டு வந்தது இல்ல. ஒரே மாதிரி ஒரு செயின் பேட்டர்ன் வச்சு மாதிரி மட்டும்தான் வருங்க. ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வந்திருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளவர் புட்டாஸ் மாதிரியும் வச்சு வந்திருக்கு. ஸோ அது வந்து ஆல்டர்னேட்டிவா வந்திருக்குங்க. ரொம்ப யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் ரொம்ப ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். ஃபிஃப்டீன் பிளஸ் கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல வரும். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேத்துக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஸோ இதோட பார்டர் பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரியில உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். யாரு வேணா வியர் பண்ற மாதிரி இந்த டைம் கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரிலுமே உங்களுக்கு உருவம் இருக்காது. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான கலெக்ஷனுங்க.
இந்த லைன்ஸ் வந்து வேல்தாரி லைன்ஸ் ரொம்பவே விசிபிளா தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு திக்கா கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல உங்களுக்கு வந்துடும் பல்லு. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸும் கொண்டு வந்திருக்கோங்க, வித் பிளவுஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே டிசைன்ஸ் உள்ள உங்களுக்கு இந்த டிசைனுமே பாத்தீங்கன்னா அதே வரும் சேமா. ஸோ பார்டர்ல இருக்கிற அதே டிசைனும் சேமா கொண்டு வந்திருக்கோம். மேட்சிங் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ரேட்ல தரப்போறோங்க. சாரியோட rate seven double nine with free shipping. Single சாரியுமே நீங்க எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு எல்லோ வித் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. இந்த எல்லோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிற மாதிரியான எல்லோ கலர் கிடையாதுங்க. ரொம்ப மைல்டா இருக்கு, அழகா இருக்குங்க. ரொம்ப நீங்க கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன். ஸோ இதுல இந்த வேல்தாரி லைன்ஸ் பாருங்க. கட்டும் போது உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். செப்பரேட் பிளவுஸ் அவைலபிள் இருக்குங்க, வித் பிளவுஸோட வரும். ஸோ இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுவுமே சுங்குடி காட்டன் பிளவுஸ். சாரி பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. ஸோ இந்த பிளவுஸோட சேர்த்து சாரியோட rate seven double nine with free shipping. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் மாதிரி இருக்குங்க. ஒரு பொடி கலர், டார்க் பொடி கலர் மாதிரியும் தெரியுது. ஸோ பிளாக் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஆனா சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு பிளாக் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வியர் பண்ணா எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த டார்க் கலர்ல இந்த ஜரி பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ இந்த டைம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷனுங்க. இதுல வந்து இந்த வேல்தாரி லைன்ஸ் நடுவுல வந்து உங்களுக்கு ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் குட்டி குட்டி ஒரு ஒரு ஃபிளவர் மோட்டிவ்ஸ் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இந்த வேல்தாரி லைன்ஸ் ரொம்ப அழகா நம்ம திக்கா கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப முன்னாடி நம்ம கொண்டு வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சன்னமா இருக்கும். இது நல்ல ஒரு திக்காவே கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்டர்லயுமே பாத்தீங்கன்னா எதுலையுமே உங்களுக்கு உருவம் இல்லாம கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ இந்த லைட் கிரீன் கலர்ல பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. வித் பிளவுஸ் சாரியோட rate seven double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஆஷ் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். இந்த கலர்லாம் ஆஷ் கலர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபாஸ்டா மூவ் ஆயிடுங்க. ஸோ வீடியோ பார்த்தவொடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நல்ல ஒரு ஒயின் கலர் காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு டார்க் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கா இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. உள்ள வந்து ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் மாதிரி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். யாரு வேணா வியர் பண்ற மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் டிசைன்லாம் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. இதுவுமே வந்து சுங்குடி காட்டன் பிளவுஸ். ரொம்ப ஒரு சூப்பரான கலருங்க இது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிளாக் கலரோட வருது. பார்டர் வந்து ஒரு பிளாக் கலர்ல இருக்கு, பாத்துக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ. சாரி புதுசா கட்டி பழகுறவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மெட்டீரியல்ல நீங்க வந்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன் ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபிளீட்ஸ்லாம் அழ அழகா நிக்குங்க. வேல்தாரி பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. மேட்சிங் பிளவுஸ் வித் பிளவுஸோட நீங்க வாங்கிக்கலாம். ராமா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. மோஸ்ட் மோஸ்ட் ஒரு டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ். அதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய கலர் சார்ட் கேட்பீங்க. இதுல வந்து இந்த பார்டர் வேணும், ஸோ பாடி பாடியில வந்து இந்த பார்டர் இந்த கலர் வேணும்ன்ற மாதிரி எல்லாம் கேட்பீங்க. ஸோ நீங்க கேட்ட மாதிரிக்கு மேலேயே வந்து போதும் போதும்ன்ற அளவுக்கு இன்னைக்கு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். வேல்தாரி பிளவுஸ். சாரியோட rate seven double nine with free shipping. Coffee brown with ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகா உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. ஃபெஸ்டிவலுக்கு இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வந்து முகூர்த்த நாள் வருது. அப்புறம் நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்க பட்டு சாரியுமே நீங்க எடுத்தாலுமே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு இந்த எடுக்கிற அளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கும். ஸோ அதே அமௌண்ட்டுக்கு இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு டூ டு த்ரீ சாரிக்கு மேலேயே எடுக்கலாங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். மேட்சிங் பிளவுஸுங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட rate seven double nine with free shipping. Pista green with ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்டர் பார்த்தீங்கன்னா பிளாக் கிடையாது, ப்ளூ, நேவி ப்ளூ. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. நிறைய டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கலருமே வந்து நிறைய டைம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருந்த கலர் காம்பினேஷனுங்க. டார்க் நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். ஸோ அதுலயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லு. இந்த பல்லுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே இந்த ஜரி லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
சீர்பல்லு வித் பிளவுஸ் கலெக்ஷன். உங்களுக்கு சாரியில இருக்கிற அதே டிசைன்ஸ், இந்த அதே உங்களுக்கு பார்டருமே அதே டிசைன் வருங்க. அதே வேல்தாரி லைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம் பிளவுஸ் இன்னைக்கு. ஸோ உங்களுக்கு மேட்சிங்கா இருக்குங்க. சாரியோட rate seven double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ராணி பிங்க் வித் ஒரு dark navy blue colour combination. பட்டு சாரியில வர கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு, பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேண்ட்மேட்லயே கலர் பண்ணி டை பண்ணி கொண்டு வர கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையுமே வந்து ஓப்பன் பிளேஸ்ல தான் ட்ரை பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கலர் வந்து பார்டர்ல இருக்கிற கலர் ஏதாவது இருக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒன் டைம் வாஷ் பண்ணீங்கனாலுமே ரிமூவ் ஆயிடும். மேட்சிங் பிளவுஸ் டார்க் நேவி blue கலர்ல பிளவுஸுங்க.
காஃபி ப்ரௌன் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா வேல்தாரி லைன்ஸ் ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். வேல்தாரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு செயின் மாதிரி தான் வரும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குட்டி குட்டி இந்த ஃப்ளவர் புட்டாஸ் மாதிரியே வச்சு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்னொரு ஒரு லைன்ஸுமே ஒரு ஜிக்ஸாக் லைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான வேல்தாரி லைன்ஸோட ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரிலுமே உங்களுக்கு உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். யார் வேணால் நீங்கள் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு இந்த சாரீ. டார்க் ஒரு காஃபி ப்ரௌன் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் நம்மக்கிட்ட ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. காஃபி ப்ரௌன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ பியூர் சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் வரும். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. சாரியோட rate seven double nine with free shipping. Fluorescent green with ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த வேல்தாரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, இதோட மார்க்கெட் ரேட் வெளியில வந்து எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம Sai Tex-ல பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க சிங்கிள் சாரியுமே free shipping with blouse. Coffee brown கலரில் மேட்சிங் ப்ளவுஸோடு சேர்த்து சாரியோட rate seven double nine with free shipping. Black with ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனுங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலர். பிளாக் கலர்லாம் வேல்தாரியில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும்லாம் இந்த கலர்லாம் வந்து ரீஸ்டாக் வருமானு தெரியாது. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி தான் வரும். ஃபஸ்ட் டைம் பிளாக் கலரில் வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ். சாரியோட rate seven double nine with free shipping. Tomato red with ஒரு டார்க் ஒரு காஃபி ப்ரௌன் கலருங்க. பிளாக் கலர் கிடையாது. இது ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ரேராக வருது இந்த கலர்லாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஃபெஸ்டிவலுக்காக வந்து one by one new collections கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா most most demanding collections. Video பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். காஃபி ப்ரௌன் வித் ஒரு பிஸ்தா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலே பியூர் காட்டன், உங்களுக்கு மெட்டீரியல் பியூர் காட்டனில் வரும். Hundred count saree. So ரொம்ப ஒரு யூனிக்கான பிரைடல் வேர் கலெக்ஷனுங்க. இப்போ ஃபெஸ்டிவலுக்காக ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த வேல்தாரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெருசாக ஒரு புட்டாஸோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு நியூ டிசைன்ஸ், கலர் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும் சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட rate seven double nine with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.